ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தச்சு டெக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் சிம்பிளான மெத்தடில் எப்படி Pongal செலப்ரேட் பண்ணோம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே சீக்கிரம் எழுந்து நாங்கள் Pongal பானையை அடுப்பில் வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆறு ஆறரை போல் நல்ல நேரம் அப்படின்ட்டு கேலண்டரில் போட்டிருந்தனால அந்த நேரத்தில் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். காலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து Pongal, வடை, பாயசம் எல்லாமே செஞ்சு ஏழு வகை காயோட சாமி கும்பிட்டுடலாம். மத்தியானத்துக்கு மேலே வேணால் சாப்பாடு செஞ்சு சாமிக்கு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரும் சாப்பாடெலாம் செஞ்சு சாமிக்கு படைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் காலையிலே சீக்கிரம் எழுந்து எல்லாமே செஞ்சிட்டோம். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா சூரியன் வர நேரத்துக்கு கரெக்டாக அந்த நேரத்தில் நாங்கள் சாமி கும்பிட்டோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. எங்களோட அழகான மூமெண்ட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
டோல் அடிப்பு, டோல் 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 டோல். தேங்காய் தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைங்க.
தேங்காய் உடை, தேங்காய் தேங்காய் உடை, காட்டு காட்டு காட்டு. அது அதுக்கா உடி இல்லாட்டி வெங்கிட்ட கொடுத்துரு.
ஏ உடைக்க விட கொஞ்சமா உடைக்கும் போதே அது உடையுது கரெக்டாக மறுக்குன்னு உடையுது பாரு. இன்னும் அடி
இது தண்ணி எடுத்து தண்ணி எடுத்துக்க. பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
அம்மா பாரு, அம்மா பாரு.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal.
கூட பரவாயில்ல.
சூரிய பாபா இங்கே தான் இருக்கிறார் பாரு.
கீழே
சவுண்ட்
தொட்டு கொடுமா அம்மா.
ரெண்டு கையில கும்பிடணும்.
இந்த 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 ராஜா இந்த
வா
கற்பூரம் அங்கே இருக்குது.
உள்ள வா வா.
அந்த இது தட்டு எடுத்துவா.
கட்டத்துருவா.
ஆ நான்
இப்போ எதுக்கு அவனுக்கு?
ஒன்று சேர்த்து பாப்பா.
உங்க அம்மா பக்கே வச்சல.
சாமி சாமி கும்பிடு. சாமி நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும், அது நோய் நொடி வரக்கூடாது. நன்றி நன்றி. பொங்கலோ Pongal சொல்லு. பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal,
பொங்கலோ Pongal வா கத்துறா. பொங்கலோ Pongal பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. ம் சரி சரி. இது ஏன் அடக்குடா?
வச்சு போல் அடிக்கிறோம் வச்சு நீ அடி.
சொல்லு.
இந்தா, இந்தா, இந்தா.
No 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 no. Vichi dance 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 dance. Vichi dance ஆடுப்பா. தச்சோ தச்சோ.
அவன் தண்ணி போடுறான், அவன் தண்ணியை குடிக்கிறான்.
பாய் பாய். போலாம்.
அதே.
பாய் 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 பாய். வா. ம் நீ ஏன்டா விபூதி இப்படி வச்சுக்கிற? வா. பாய் பாய். ஓகே, டாட்டா. காலையில் சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் மேலே கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். இதுதான் எங்களோட Pongal celebration. நாங்கள் எப்படி பண்ணோன்றத வீடியோ நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. நீங்களும் ஹாப்பியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Thachu Tech. Thank you.